வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ மதுரை மாவட்டத்தில் அதிமுகவில் ஒரு சின்ன விஷயம். அது என்னன்னா, டாக்டர் சரவணன் அவர்களுக்கு அதிமுக தொண்டர் ஒருவர் எழுதிய கடிதம். அண்ணா, கட்சி மாற மாட்டீங்கல்ல, உங்களை நம்பி ஓட்டு போடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு தொண்டன் கேட்டிருக்கிறார். ஸோ அது ச வேட்பாளர் சரவணன் அவர்களுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது டாக்டர் அவர்கள் முத முதல்ல மதிமுகல தான் அரசியல் வாழ்க்கையை ஆரம்பிச்சார் நினைக்கிறேன். அவர் குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்பொழுது அதிமுகவில் இருக்கிறார். எந்த கட்சிக்கெல்லாம் போயிட்டு வந்தாரு, ஏன் வந்தாரு, பதவிக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யும் நபர் டாக்டர் சரவணன் அவர்கள் அப்படிங்கிறதுனால அந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ அதோட சாராம்சம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாகப்பட்டது அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன் அவர்களுக்கு ஒரு அதிமுக தொண்டர் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. என்ன கடிதம் அப்படின்னா, அண்ணா நாங்க எல்லாம் ஓட்டு போடுறதுக்கு தயாரா தான் இருக்கோண்ணே, ஆனா நீங்க கட்சி மாறிடுவீங்களோன்னு ஒரு சந்தேகம் இருக்கு, என்ன பண்ணலாம்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அதோட சாராம்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாம். அதாவது முதலில் வந்து நீங்க மதிமுகல ஜாயின் பண்ணீங்க, மதிமுகல இருந்து அதிமுகவுக்கு வந்தீங்க, அதிமுகல கொஞ்ச நாள் இருந்துட்டு திருப்பி பாஜகவுக்கு போனீங்க, அங்கேயும் எலெக்ஷன் நின்னு தோத்துட்டீங்க, திரும்ப அதிமுகவுக்கு வந்திருக்கீங்க, திரும்ப திமுக வேற போனீங்க, திமுக போயிட்டு அதுக்கப்புறம் அதிமுக வந்தீங்க. இப்ப அதிமுகல உங்களுக்கு மதுரை வேட்பாளராக கொடுத்திருக்கிறார்கள் பாராளுமன்ற தேர்தலில். இப்பவாவது உங்களுக்கு நாங்க நம்பி ஓட்டு போட்டா இங்கேயே இருப்பீங்களா, இல்ல கட்சி மாறிடுவீங்களா அப்படிங்கிறது ஒரு தெளிவு கிடைத்தால் நாங்க வந்து உங்களுக்கு ஓட்டு போடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணலாம் அப்படின்னு அதிமுக தொண்டர் வந்து ஒரு கடிதம் வந்து அண்ணன் டாக்டர் சரவணன் அவர்களுக்கு எழுதியிருக்கிறார். அதாவது என்னன்னா, நீங்க அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இனிமேல் உயிர் உழுக்க வரைக்கும் நான் அதிமுக இருப்பேன், நீங்க சத்தியம் பண்ணுங்க, நாங்க உயிரை கொடுத்து உங்களுக்காக வேலை செய்யறோம். அப்படி இல்லைன்னா எதுக்குன்னா இந்த எலெக்ஷன் விடுங்கண்ணே, ஏன்னா நாங்களும் படாத பாடு பட்டுன்னு இருக்கோம், உங்களுக்காக நாங்க வந்து இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு நீங்க பாட்டுக்கு அடுத்த கட்சிக்கு போயிட்டீங்கன்னு வச்சுங்க, எங்க நாங்க கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். அதனால உறுதியா சொல்லுங்க, நீங்க இங்க என்னது நீங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் அதிமுக தான் இருப்பேன்னு சத்தியம் பண்ணி கொடுங்க குடும்பத்தோட, நாங்க எல்லாரும் உங்களுக்கு ஓட்டு போடுறோம், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் தானே, என்னன்னா நீங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கண்ணே அப்படின்ட்டு அவருக்கு எதிராக திரும்பி இருக்கிறது அதிமுக தொண்டர்களோட தரப்பு. இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கிறது. மதுரையில வந்து சு வெங்கடேசன், டாக்டர் டாக்டர் அவர் பேர் என்ன, டாக்டர் சரவணன், வேற யார் நிக்கிறா அப்புறம் மதுரை மதுரை எங்க லிஸ்டே காணோம். மதுரை, விருதுநகர், ஓகே எல்லாருக்கும் மதுரை காணோம்ப்பா. மதுரையை தூக்கிட்டாங்களா இங்கிருந்து? இல்ல ரெண்டு வேட்பாளர் தெரியும், மூணாவது வேட்பாளர் யாருன்னு பாக்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆஹ் ராம சீனிவாசன். ராம சீனிவாசனுக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குமாங்க? கிடையாதுன்னு நினைக்கிறேன். இல்ல, அதனால அதுவும் கஷ்டம்தான். ஸோ அதனால மதுரை வேட்பாளர், அதிமுக வேட்பாளருக்கு தொண்டர் எழுதிய கடிதம் வந்து பரபரப்பாக பேசப்படுகிறது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் நாம் சந்திப்போம் நல்ல தலைப்போடு. நன்றி மக்களே. Thank you all. Bye to everyone.